கொற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
டிஸ்டாக் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் ராஜேஷ்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நலமாக இருக்கிறேங்க ஐயா. ஐயா, அகரம் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சு 15 வருஷத்துல நடிகர் சூர்யா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 6000க்கும் மேற்பட்ட பட்டதாரிகளை உருவாக்கியிருக்காரு.
சொல்லுங்க.
அதுல 51 பேர் மருத்துவர் உட்பட முதல் தலைமுறை பட்டதாரிகள், சாப்பாட்டுக்கே வழி இல்லாத பல ஏழை குடும்பங்கள், தாழ்த்தப்பட்ட குடும்பங்கள், பழங்குடியின குடும்பங்கள் இப்படின்னு பல்வேறு குடும்பங்களை வந்து கைதூக்கி விட்டுருக்கிறாரு. இது ஒரு பக்கம். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் எப்ப பார்த்தாலும் வந்து பசங்களை வந்து படின்னு சொல்றது கிடையாது, மாறா ஒண்ணு குடின்னு சொல்றாரு, இல்லைன்னா குடிப்பெருமையை பத்தி பேசி உசுப்பேத்தி விடுறாரு. இது ரெண்டு விதமான வித்தியாசம் இருக்கு. இப்போ அந்த உத்தம மகான் இருக்காரு இல்லையா, அவரை வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சமீபத்துல ஒரு போராட்டம் ஒண்ணு நடத்தினாரு. அந்த போராட்டத்துல அவர்கிட்ட மைக்க போட்டு ஒருத்தர் அதிபுத்திசாலி ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. எல்லாரும் ஓட்டரசியல் பேசுகிற போது நீங்க மட்டும் காட்டை பத்தியும் மாட்டை பத்தியும் பேசுறீங்களே, இது மக்கள் கிட்ட எடுபடுமான்னு கேட்கிறாரு. அதற்கு அண்ணா பேசின அந்த பதிலை வந்து நீங்களும் கேட்டிருப்பீங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லைங்க, அதாவது ஓட்டு வேணும்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க வந்து ஓட்டு அரசியல் பேசுறாங்க. ஓட்டு வேண்டாம்னு நினைக்கிற ஆட்கள் இருக்காங்க இல்லைங்க, அவங்க ஓட்டு அரசியல் பேசுறது இல்லை. அதுக்கு மாறாக நான் காட்டு அரசியல் பேசுறேன், நாட்டு அரசியல் பேசுறேன்னு கதை விடுவாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம், வேற எதுவும் இல்லை. இதுல அவங்க சொல்றபடி, அவங்க சொல்ற கணக்குப்படியே பார்த்தாலும் ஓட்டு அரசியல்ல ஈடுபடுறவங்களுக்கு மக்கள் மேல அக்கறை இருக்காது. அவங்க தன்னலத்தை பத்தி மட்டும் தான் யோசிப்பாங்க, செலவு பண்ண அமௌண்ட் இருக்கிறத பத்தி மட்டும் தான் யோசிப்பாங்கன்னு நம்ம திரு சில்லற பையன் வந்து சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அவரோட பார்வையில எடுத்துட்டோம்னா, காட்டு அரசியல் பேசுற நாட்டு அரசியல் பேசுற நீ பணம் சேர்த்தாமையா இருக்க, வசதியோட வாழாமையா இருக்கிற. அவங்க எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு என்ன அவங்க என்ன பண்றதா நீ சொல்றியோ அது எலெக்ஷன்ல தோத்து அதே வேலையை தான் நீ பண்ணிட்டு இருக்கிற. உனக்கும் ஓட்டு அரசியல் காட்டு அரசியலுக்கு சம்பந்தம் கிடையாது. இதே ஓட்டு அரசியல் காட்டு அரசியல் பேசுறாங்கிற பேர்ல இவர் வசதியே இல்லாம அந்த சென்ஸ் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தாலும் அதே மாதிரி இருந்தாலும் இவர் பேசுறது கரெக்ட் சரிங்களா? இவருக்கு இது ரெண்டையும் பேசுனா காசு, அவ்வளவுதான். அதாவது காட்டு அரசியலை பேசினாருன்னா எப்படி காசு வரும்னு கேட்டீங்கன்னா, இந்த காடு சிறந்தது அப்படின்னு நினைக்கிற மக்கள் அதிகமாக உருவானாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சென்ஸ் இந்த காட்டு வேலைக்கு போற வேலை சிறந்ததுன்னு அதிகமான மக்கள் நினைச்சாங்கன்னா அவங்க அரசாங்க பணிக்கு யாரும் வர மாட்டாங்க. அரசாங்க பணிக்கு அவங்க வரல அப்படின்னா யாருக்கு நல்லதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அவங்க சீமானுக்கு காசு கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். சீமானை பொறுத்த அளவுக்கு இந்த இந்தியாவுல உசந்த சாதின்னு சொல்றவங்ககிட்ட யாரெல்லாம் காசு வாங்குறாங்களோ அவங்க எல்லாம் படிப்புக்கு எதிராக பேசுவாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த உசந்த சாதின்னு சொல்ற ஆட்கள் கிட்ட யார் சொல்ற ஆட்களுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க எல்லாம் படிப்பை பத்தி பேசுவாங்க. சிம்பிளா அப்படி புடிச்சுக்கிட்டோம்னா போதும்.
இப்ப சூர்யா இருக்காருல்ல, சூர்யா வந்து எதுக்கு அகரம் ஃபவுண்டேஷன் நடத்தணும்?
இல்ல ஆமாங்க.
இந்த சமீப நாட்கள்ல சூர்யா மேல கிட்டத்தட்ட வஞ்ச வச்சு அடிக்கிறாங்க, பாத்துருக்கீங்களா? அதாவது கங்குவான்னு ஒரு படம் வந்துச்சு. ஒரு பெரியவருடைய ஒரு பெரியவர்னா பெரியவர் இல்லைங்க, ஒரு நூல் பிடிச்ச பெரியவருடைய 200 டிக்கெட் கொடுத்து படம் பார்த்துட்டு வந்து ஏதோ வாழ்க்கையிலேயே முதல் முறை அப்பதான் அவருக்கு 200 ரூபாய் லாஸ் ஆன மாதிரியே கத்து கத்து கத்துனாரு. அவர் கத்துனதுக்கு காரணம் அந்த படம் மோசம் அல்ல, அகரம் மிகச்சிறப்பா வந்துட்டு இருக்கிறது தான். அதனால சூர்யாவுக்கு எதிர்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். சீமானை போன்ற ஆட்களுக்கு ஆதரவு மிக மிக அதிகமாகும். அதுக்கு காரணம் இது ஒண்ணுதான்.
இல்ல இல்ல அதுல உண்மையில என்ன காரணம்னா, அகரம் ஒரு பக்கம் காரணமா இருந்தாலும், சூர்யா வந்து இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா, கொஞ்சம் அந்த சமூக விழிப்புணர்வு உள்ள படங்கள்லாம் 2, 3 படங்கள் நடிச்சாரு.
அது
எக்ஸாம்பிளுக்கு வந்து ஜெய் பீமு, சூரரை போற்று இந்த மாதிரியான கதைகள்ல வந்து குறிப்பிட்ட ஒரு வந்து நம்ம சாதாரண மக்களினுடைய கதைகள வந்து கொண்டு போய் பேசினாரு. அது நல்லா ரீச் ஆயிருச்சு மக்கள்கிட்ட. ஒரு பெரும் வரவேற்பை பெற்றுருச்சு. அப்பவே சூர்யாவ வந்து பயங்கரமா வந்து போட்டு அடிச்சாங்க. போதாத குறைக்கு ஜோதிகா வந்து ஒரு இடத்துல வந்து நீங்க கோயில்ல குடுக்குற காச வந்து நீங்க கொண்டு வந்து மருத்துவமனைக்கு குடுங்கன்னு சொல்லி சொன்ன உடனே, உடனே ஆரம்பிச்சுட்டாங்க.
அப்படி இல்ல, ஜோதிகா அப்படி சொல்ற, நீங்க கோயிலுக்கு போறீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க, அந்த கோயிலுக்கு கொடுக்கற மாதிரியே கொடுக்க வேணாம்னு சொல்ல, கோயிலுக்கு கொடுக்கற மாதிரியே
இதெல்லாம் ஒரு பக்கம். இல்ல, இல்ல. அதுதான் சொல்றேன். ம்.
அதான் நம்மளுக்கு அது எப்படி சொல்றாங்கன்னா கோயிலுக்கே கொடுக்க வேண்டாம்னு சொன்னாங்கன்னு மாதிரி பேசினாங்க. அது அப்படித்தாங்க இருக்கும். அதனால அதாவது யாருக்கு கோயில் நம்ம ஊர்ல நான் அடிக்கடி சொல்ற விஷயம் அதுதான். இந்த இந்துக்கள் மனசு புண்பட்டுச்சுன்னு சொல்றாங்க இல்லைங்க. இந்துக்கள் மனசு புண்படுதுன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, கவின் ஒரு இந்து, திருநெல்வேலியில ஒரு பையனை வெட்டி கொன்னாங்க. அப்ப எந்த இந்துக்கள் மனசு புண்படவே மாட்டேங்குது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பெங்களூர்ல வந்துட்டு இந்த தர்மஸ்தலால ஒரு 400க்கும் மேற்பட்ட பெண்கள் இன்னும் சொல்றாங்க, ஒரு இந்துக்கள் மனசு புண்படவே மாட்டேங்குது. எனக்கு அதுதான் ஆச்சரியம். எந்த இந்துக்கள் மனசு எதுக்காக புண்படும் ஒரு கேள்வி இருக்குல்ல. திருப்பதி லட்டுல கலப்படம் பண்ணது அவங்கதான். அதுக்கு இங்க இருக்கிற இந்துக்கள் மனசு எல்லாமே பயங்கரமா புண்பட்டுச்சு. ஆனா இங்க இருக்கிற இந்து பாதிக்கப்பட்டாலும் ஒரு இந்துக்கள் மனசு புண்பட மாட்டேங்குது. அதேதான் சீமானுடைய கதையும். இங்க வெகுஜன மக்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டா சீமான் மாதிரியான ஆட்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அதனாலதான் வந்து அவரு இந்த பனையேற விழா நடத்துறாரு, மாடு மேய்க்கிற விழா நடத்துறாரு, அப்புறம் வந்து காட்டுக்கு விழா நடத்துறாரு. என்னைக்காச்சும் ஒரு நாள் படிப்புக்கு விழா நடத்துவாரு. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
இல்ல அதே கேள்விதான் எனக்கும் வருது. அந்த கேள்விய தான் இப்ப நான் உங்ககிட்ட கேட்க வந்தேன். இப்ப சூர்யா சம்பாரிக்கிறாரு, அவர் வந்து செலவு பண்றாரு. ஓகே. நம்ம அண்ணனும் வந்து சம்பாரிக்கிறாரு. இல்லன்னு நம்மளால மறுக்க முடியாது. எவ்வளவு திரள்நிதி திரட்டுறாரு. கரெக்ட்டா? குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேருக்கு உன்னால வந்து படிச்சாங்கன்னு சொல்லிட்டு நீ ஏதாவது வந்து ஒண்ணு செஞ்சிருக்கியா?
ரெண்டு பேர்த்துக்கு அவர் படிப்புக்கு செலவு பண்ணிட்டு இருக்காரு. அதை நான் அவங்கள பாராட்டுறேன். அந்த ரெண்டு பேர்த்துக்கு அவர் கிட்டத்தட்ட 21 ஒரு ஆளுக்கு 25 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு ரெண்டு பேர்த்த படிக்க வச்சிருக்காரு. ஒருத்தர் தத்து பிள்ளை, ஒருத்தர் பெற்று பிள்ளை. அது உண்மை. அதுல நான் சீமான உண்மையுமே நான் பாராட்டுவேன். ஆனா அதை வந்து தம்பி கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாரு தான் எனக்கு வருத்தமா இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொண்ணு வந்து அந்த பனை விழால கை குழந்தைய கை குழந்தைய வச்சுட்டு என் தாத்தன் பாட்டிக்கு கிடைக்காத கல்லாமா, என்னமோ அவன் தாத்தன் பாட்டி அவன் தாத்தனும் பாட்டனும் பிடிக்காத, அவங்க அப்பனும் தாத்தனும் பிடிக்காத மாதிரி என் பேர் என்னோட பேத்திக்கும் என்னோட மகளுக்கும் என்னோட பேரனுக்கும் கல்லு கிடைக்கணும்னு சொல்லுது. கல்வி கிடைக்கலன்னு அந்த புள்ளனால பேச முடியல. ஒருவேளை அந்த புள்ள கல்வி கிடைக்குதுன்னு பேசுச்சுன்னா அந்த புள்ள கண்டிப்பா அந்த மேடையில இருக்காது. இப்ப இந்த அகரமோட மேடை பாத்தீங்கன்னா நான் ரொம்ப வியந்த விஷயம் ரெண்டு விஷயம் தான் அகரம் மேடையில. ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா நான் ஒண்ணு பாக்குறதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த சூர்யாவை கூப்பிட்டு ஒரு பொண்ணு ஆ போட சொல்லும். எனக்கு உண்மையாலுமே ஒரு கண்கலங்கிய தருணம்னா அது ஒண்ணுதான். ஏன்னா சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நம்ம குழந்தைகளெல்லாம் கோயிலை கூட்டிட்டு உட்கார வச்சு போட்டு நம்மளை எவன் படிக்க கூடாதுன்னு சொன்னானோ அவனே நம்ம கையை பிடிச்சி ஆண் ஒண்ணு எழுதுவான். நமக்கு அந்த மாதிரியான ஒரு கோபம் உலகத்துல வேற எதுவுமே இருக்காது. முதல் முறையாக ஒரு சூத்திரன் சூர்யா ஆ போட்டப்ப எனக்கு உண்மையில அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு. முழு முழு தகுதி உடையவர். சூர்யாவுடைய இயற்பெயர் வந்து சரவணனுங்க, அவங்க அப்பா அம்மா வச்ச பேரு. அந்த பேர் மேல ஆரம்பத்துல கோபம் இருந்துச்சு. பட் நேற்று அந்த பேர் மேல கொஞ்சம் பெருமை இருந்துச்சு. சரவணன் முருகன் அர்த்தம். இவனுக்கு கணக்கு பண்ணி பார்த்தா முருகன் என்கிறவன் நம்முடைய தமிழ் கடவுள்னு வச்சுக்கிட்டா நேற்று முருகன் தான் கையெழுத்து போட்டிருக்கான். இது வரைக்கும் விநாயகரும் ஐயப்பனும் கையெழுத்து போட்டிருந்த கையெழுத்த நேற்று முருகன் போட்டு கொடுத்துருக்கான். இனி சூத்திரர்களுக்கான கல்வி எந்த தடங்களும் இல்லாமல் நடக்கும், சந்தோஷப்பட்டோம். அது ஒண்ணு நடந்துச்சு. அப்புறம் ஜவ்வாது மலையிலிருந்து வந்த ஒரு பையன் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சுட்டு திருப்பி ஜவ்வாது மலைக்கு அவன் டீச்சர் வேலைக்கு போயிருக்கிறான். அப்ப அகரம் அந்த ஒரு பையனை படிக்க வைக்கல. அந்த ஒரு பையனை படிக்க வச்சது மூலியமா அந்த கிராமத்துக்கான கல்வியை கல்விக்கண்ணை அகரம் திறந்து வச்சிருக்குது. அப்படி ஏதாவது ஒரு இடத்துல சீமானால சொல்ல முடியுமான்னு கேட்டா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. சீமான் இன்னும் கல்லு குடிக்கிறதையும் அந்த மரமேறதையும் பானை செய்யறதையும் முடிவற்றது தான் பேசிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு மிக மிக விரைவில் சீமான் ஒரு முடித்திருத்தும் மாநாட்டை நடத்துவாருங்க. அது வந்து என்ன சொல்லி நடத்துவாருன்னா, இன்னைக்கு பன்னாட்டு கம்பெனிகளெல்லாம் வந்து எவனோ வந்து மசரை வெட்டிட்டு இருக்கிறான், ஏன் பாட்ட முப்பாட்டனுடைய கலாச்சாரம் பாரம்பரிய இடத்துக்காரது, அவன் எப்ப முடிவெட்ட போறான், அவன் பரம்பரையா அவன் எப்ப முடிவெட்ட போறான்னு சீமான் வந்து நிப்பாருங்க.
அவர் ஏற்கனவே வெட்டிட்டு தான் இருக்காரு. மொட்டை அடிச்சுட்டு தான் இருக்காரு நிறைய இளைஞர்களுடைய தலைய.
தலையை மொட்டை அடிக்கிறது பாக்கெட்டை,
அதுவும் கரெக்ட் தான்
அவர்களுடைய அவர் வருமானத்தை மொட்டை அடிச்சிட்டு இருக்காரு அவங்க.
ஐயா. இப்ப அதே போல இன்னொரு விஷயத்த அண்ணன் ஒரு பிரஸ் மீட்ல இன்னைக்கு உளறி கொட்டியிருக்காரு. அதாவது என்னன்னா, அதிமுக ஒரு பேயாம், திமுக ஒரு பிசாசாம். சோ மாறி மாறி இந்த பேயும் பிசாசையும் தான் எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்களாம். இவர் வந்து ரொம்ப நல்லவராம், மக்களுக்காக யார் சேவை செய்யறாங்களோ அவங்களை எல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்களாம்.
சரி
இவங்களுக்கு மாற்று அவங்க, அவங்களுக்கு மாற்று இவங்கனே தான் போறாங்களாம்.
சரி,
அண்ணன் ரொம்ப ஃபீல் பண்றாரு.
நீங்க இந்த யூடியூபோட தளத்துக்கு புதுசா வந்தீங்களா? இப்பதான் வந்திருக்கீங்களா?
இல்ல இல்லைங்க ஐயா, இல்ல இல்லைங்க ஐயா, இல்லைங்க ஐயா,
அப்புறம் ஏதோ அண்ணன் புதுசா பேசுறான்னு சொல்றீங்க. இதே வாட்டி எனக்கு அண்ணன் 4 தடவை பேசியிருக்காரு. ஒண்ணு பேய், இன்னொன்னு பிசாசு. இந்த பேய் பிசாசை விரட்ட வந்த தேவதை நான் அண்ணன் பேசியிருக்காரா?
பேசியிருக்காரு பேசியிருக்காரு.
ரைட். இந்த பேய் பிசாச அண்ணன் சொல்லிட்டே இருப்பாரு. இதுக்கு இடையில அண்ணன் கிட்டத்தட்ட 25,252வது தடவையா இன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு. அது கேட்டீங்களா? நபிகள் நாயகத்திட்ட போய் கேக்குறாங்களா?
என்ன?
நபிகள் நாயகமே செத்து அவரே கதறி செத்திருப்பாரு.
ம்.
தீமையை எதை வச்சு அழிப்பீங்க? எதை வச்சு அழிப்பாங்க? நன்மையை வச்சு.
தீமைய நன்மைய வச்ச
அவ்வளவுதான். இதே கதைய சீமானோட 25,000 தடவை பேசியிருக்கிறாரு. சீமான் ஏதாவது ஒரு வார்த்தையை புதுசா பேசுறாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க புதுசா ஃபீல்டுக்கு வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். சீமான் எப்பவுமே மனப்பாடம் பண்ணா அந்த 25 வார்த்தையை தான் பேசுவாரு. நீங்க தைரியமா நீங்க இருக்கலாம். எல்லாருமே கேட்பாங்க, சீமான் எப்படி இவ்வளவு சரளமா பேசுறாரு, சரளமா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
பேசினதே திரும்பி திரும்பி பேசுறாரு. அவ்வளவுதான்.
10 வருஷமா ஓட்டுற வண்டி, அப்புறம் அந்த வண்டி ஓடாம அப்புறம் அந்த வண்டி ஓடாம என்னதான் பண்ணும்? அந்த பழைய கதையில வரப்பட்ட பழக்கப்பட்ட மாடு, அது செக்கில மட்டும் செங்க சுத்தம், வண்டியில மட்டும் அது வாட்டுக்கு வந்து அந்த வழியா போகும், அவ்வளவுதான்.
இல்ல
புதுசாலாம் அவனுக்கு கொள்கையே கிடையாதுங்க. அவ்வளவு அழகா
இல்ல சும்மா சும்மா இப்போ இல்ல இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, அவரு முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவ அதிமுகவ வந்து பேசுவாரு. எதிர்த்து வந்து பேசினா இதான் நமக்கு சில்லறை கிடைக்கும்னு சொல்லி பயங்கரமா அண்ணன் ரோல் பிளே பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ விஜய ரொம்ப பயங்கரமா எதிர்த்து பேசுறாரே, என்ன காரணமா இருக்கும்? சில்லறைக்கு ஆபத்து வந்துருச்சுன்னா?
அடிக்கடி அவங்க சொல்லுவாங்களே, 8.2 8.2 8.2 4.1 மாற போறது. அந்த பயம்தான் வேறது.
அந்த பயம் மட்டுமா? இல்ல இல்ல அந்த பயம் மட்டும் தானா? இல்ல இப்போ அவருக்கு வந்து பாக்கெட்டை நிறைச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாம் அந்த பக்கம் போயிருவாங்களோங்கிற பயமா? ஏன்னா ஏன்னா நம்ம முதல்லயே பேசினோம்.
8.2 அதான் 8.
ஓட்டு வாங்குறவங்க பத்தி பயப்படுறவன் தான் அதை பத்தி கவலைப்படுவான். நம்ம அண்ணனுக்கு தான் ஓட்டை பத்தின அக்கறையே கிடையாது. நம்ம அண்ணனுக்கு எப்ப பார்த்தாலும் நோட்டை பத்தின அக்கறை மட்டும்தான் இருக்கும். ஓட்டை பத்தின அக்கறை இருக்காது.
அதுதாங்க. அது என்னன்னா 8.2 வந்து 4.1 மாறுச்சுன்னா பணம் கம்மியாகும்ல,
ம்.
அவ்வளவுதான் விஷயம். அப்புறம் வந்து அதாவது எனக்கு இப்ப சீமான் பேசுறதெல்லாம் கேட்டா அந்த பேச்சு போட்டியில குழந்தைங்க ரொம்ப கத்தி கத்தி பேசி ஃபர்ஸ்ட் பேசி வேண்டி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் தம்பி இவன்ட்டு இருக்கு. இப்போ விஜய் கத்த ஆரம்பிச்சிருக்கப்ப அதை விட ஜாஸ்தியா கத்தணுங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டாரு. அவ்வளவுதான். டெசிபிள் சவுண்டு தான் கணக்கு. அதை பத்தி எல்லாம் நம்ம பெருசா அலட்டிக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. நீங்க இப்ப சீமான் கிட்ட இப்ப ஒரு நிருபர் போய் பேட்டி எடுத்தார்ல, இன்னைக்கு நேத்த முந்தானத்தை பேட்டி எடுத்தார்ல, ஏன் அண்ணே நீங்க ஏன்னா நாட்டை நீங்க ஓட்டை பத்தி கவலையே படாம நாட்டை பத்தி மட்டுமே கவலைப்பட்டிருக்கேன்னு ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டார்ல சீரியஸா அப்படின்னு அவங்க நினைச்சு கேட்டிருக்காரு.
ஆமா ஆமா ஆமாங்க.
அப்படி அவர் நினைச்சு கேட்டிருக்காரு. அவர் அவ்வளவு காமெடியா கேட்டிருக்காரு. அதுக்கு அண்ணன் சீரியஸா ஒரு பதிலா காமெடியா தான் பேசியிருக்காரு. என்னைக்காச்சும் சீமானுக்கு இந்த நாட்டை பத்தி அந்த அக்கறை என்னைக்காச்சும் இருந்து நீங்க பாத்துருக்கீங்களா? நாட்டு மேல அக்கறை இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நாட்டு மேல அக்கறை இருக்கிறவங்களுக்கு நாடு அப்படிங்கிறது எல்லாம் சேர்ந்தது, அப்படிதான் நாடுக்கு எல்லாம் சேர்ந்தது. நான் மாட்டை ஓட்டிட்டு காட்டுக்குள்ள போவேன்னு ஒருத்தன் போறான் அப்படின்னா அவனுக்கு மாட்டு மேல மட்டும்தான் அக்கறை, காட்டு மேல அக்கறை இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா இந்த மாடு வந்து காட்டுக்குள்ள போச்சுன்னா காட்டுல இருக்கிற அந்த உயிர் சூழல் இருக்குல்ல, அதுக்கு ஒரு சின்ன பாதிப்பு ஏற்படுத்தும், அவ்வளவுதான். அப்போ இவன் மாட்டை ஓட்டிட்டு போனா மாட்டு மேல மட்டும் அக்கறைன்னு கேட்டீங்கன்னா இல்ல, அவன் அந்த மாடுக்கு சீமான் மாடு மேல மட்டும்தான் அக்கறை, வேற எந்த மாட்டு மேல அக்கறை கிடையாதுங்கிறத உண்மை. இப்ப இந்த காட்டுக்குள்ள இந்த மாட்டை ஓட்டி போனா இல்லைங்க, இதோட சீமானுடைய வேலை முடிஞ்சு போச்சு. இதை சொல்லி இவன் வந்து கலெக்ஷன் பண்ண அமௌண்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அவ்வளவுதான். இனி அதை பத்தி அவன் கவலையே பட மாட்டான். இனி அதை பத்தி யாரும்
இன்னும் அடுத்த சாதியை பத்தி போயிருவாரு.
அவ்வளவுதான். இனி அடுத்த சாதி இந்த சாதி, மண்பானை செய்யறவங்க, துவைக்கிறவங்க அப்படின்னு ஏற்பட்ட சாதியெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே இன்னைக்கு வேற வேற வேலைக்கு போயிட்டாங்க. இப்படி வேற வேற வேலைக்கு போறவங்க எல்லாம் கூட்டிட்டு வந்து அந்த குளத்துல அது இதுக்கு என்னடா கலாச்சார பண்பான்னு போறீங்க, எனக்கு புரிய மாட்டேங்குது. எனக்கு இந்த சீமான் சொல்றதுல நம்முடைய கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணும்னு சொல்றாங்க. அகரம் அதுக்கு நேர் எதிரான வேலையை செஞ்சுட்டு இருக்குது. எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம கலாச்சாரத்துல அகரம் போய் சிக்காது. அதை படிக்க வச்சு புதுவிதமான ஆட்களை வந்து அனுப்புறதா அதனுடைய வேலை. நேற்று ஒரு பொண்ணு ரொம்ப அழகா பேசுச்சுங்க அகரத்துல, எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த பொண்ணு பேசினாங்க. நாங்க ஒரு 2 பிள்ளைங்க, நான் படிச்ச அகரத்துல வந்து சேர்ந்து என்னை படிக்க வச்சாங்க. இப்ப நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன். நான் இன்னொரு பெண்ணை தத்தெடுத்திருக்கிறேன்னு அந்த பொண்ணு சொல்லுது. என் சம்பளத்திலிருந்து இன்னொரு பெண்ணை தத்தெடுத்திருக்கிறேன்னு சொல்லுது. அதுதான் அகரம் செஞ்சுட்டு இருக்கிற வேலை. அகரம் அதான் அகரம் செஞ்சுட்டு இருக்கிற சமூகம் செஞ்சுட்டு இருக்கிற வேலை. இதுதான் வந்து பழைய பண்பாட்டு கலாச்சாரத்துக்கு எதிரானது. யாருமே படிக்காம இருக்கிறப்போ ஒரு புள்ள படிச்சு அந்த புள்ள இன்னொரு புள்ளை படிக்க வைக்கிறது இல்லை, இது பண்பாட்டுக்கு எதிரான வேலை. படிக்காமல் அடிமைத்தனமாக இருப்பதுதான் தமிழர்களுடைய பண்பாடு. உடனே உங்களுக்கெல்லாம் கோபம் வந்து, உங்களுக்கெல்லாம் ஒரு நியாயமான கோபம் வரணும். வந்து என்ன கேட்பீங்கன்னா, தமிழர்கள் உலகத்துக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது உண்மை இல்லைன்னு சொல்லல. இன்னைக்கு திராவிடர்கள் அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் கோபம் வருது இல்லை, உங்களுக்கு எல்லாம் கோபம் வருது சரிங்களா? வள்ளுவர் காலத்துல தமிழர்கள் ஒரு வார்த்தையை வச்சுக்கலாம், அப்படி அதே மாதிரி வச்சுக்கலாம். வள்ளுவர் காலத்துல இருந்த தமிழர்கள் எப்படி எதனால திராவிடர்கள்ங்கிற பேரை அவங்க எடுத்துக்கிட்டாங்க ஒரு கேள்வி இருக்கு. தமிழர்கள் திராவிடர்கள் ஆகவே இல்லைங்கிற உண்மை உங்களுக்கு தெரியுமா தெரியாது? இன்னைக்கு நம்ம திராவிடம் சொல்றோம்ல, இவர்கள் யாரும் தமிழர்கள் திராவிடர்கள் ஆகல, தெலுங்கர்கள் திராவிடர்கள் ஆகல, கன்னடர்கள் திராவிடர்கள் ஆகல, மலையாளிகள் திராவிடர்கள் ஆகல. அப்ப திராவிடர்கள் ஆனது யாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அது யாருன்னு தெரியுமா?
யாரு?
அவங்க பேரு சூத்திரர்கள். தமிழனா இருந்தவன சூத்திரனா மாறிட்டான், புரிஞ்சதுங்களா? சூத்திரனா யாரெல்லாம் இருந்தாங்களோ அவனுக்கு சுயமரியாதை வர்றப்ப அவன் தன்னை திராவிடனா சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டான். அவ்வளவுதான் விஷயம். இப்ப திராவிடத்து மேல கோவப்படுற எவனாச்சும் ஒருத்தர் சூத்திரங்கிற வார்த்தை மேல எனக்கு கோவப்பட்டு பார்த்திருக்கீங்களா? ரொம்ப அசால்ட்டா சொல்லுவாங்க, அந்த சூத்திரங்கிற வார்த்தை மேல நான் வந்து மூத்திரத்தை போயிட்டு போயிட்டு சொல்லி வச்சிருவானுங்க. அவன் ஒரு ஓரத்துல என்ன சூத்திரன்னு வந்து அவன் எழுதி வச்சுட்டு போனான் அப்படிங்கிறான். அவன் ஓரத்துல எழுதி வைக்கல, உங்களோட ஒட்டுமொத்த மூலையில எழுதி வச்சுட்டு போன வார்த்தை தான் சூத்திரன். ஆக்சுவலா நம்ம தமிழர்னு சொல்லிக்கிறத விட நான் சூத்திரனாக இருந்தேன், சுயமரியாதை பெற்ற திராவிடனாக மாறி இருக்கிறேன்னு சொல்றதா சரியான வார்த்தை. இப்ப தமிழன் திராவிடனா மாறவே இல்லை, சூத்திரன் திராவிடனா மாறி இருக்கிறான். இந்த திராவிடன் இன்னும் மிகச்சிறப்பா எல்லாரும் சேர்ந்து படிச்சு எல்லாம் டெவலப் ஆகி வந்தாங்கன்னா மீண்டும் தமிழராக ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்ப அந்த சுயமரியாதை உணர்வோட இருக்கணும். மீண்டும் தமிழன் மீண்டும் இன்னைக்கு திராவிடன் சொல்லிட்டு காட்ட தமிழனா மாறாம சூத்திரனா மாறுறதுக்கான எல்லா வழிகளையும் தான் சீமான், விஜய் உட்பட எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த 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 மாடு மேய்ச்சவன், இந்த பனைமரம் ஏறினவன், இந்த மண்பானை செஞ்சவன் பேரு தமிழன் அல்ல, சூத்திரன். அவன் பிள்ளைகள்லாம் திராவிடன்னு சொல்லிட்டு அகலத்துல போய் படிச்சுட்டு எல்லாரும் கல்வியாளர் ஆகுறாங்க. கல்வியாளராக வேண்டாம், மீண்டும் சூத்திரனா மாறுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறான். நீ சூத்திரனா மாறுனா உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நான் தமிழர்னு சொல்லிக்கிட்டா உங்களுக்கு பிடிக்கும்னா அதே வார்த்தையை பயன்படுத்திக்கிறேன், அவ்வளவுதான். நீங்க தான் முடிவு பண்ணணும், நான் சுயமரியாதை திராவிடனா இருக்கணுமா இல்ல சூத்திர அடிமை தமிழனா இருக்கணுமா முடிவு. அவன் சின்ன வித்தியாசம் இருக்கு, அதுக்கு அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. அவன் பேசுறவங்க நம்ம பேச வேண்டியது இல்லை. கல்வி ஒண்ணுதான் நம்மளை வந்து காத்துட்டு இருக்கிற இப்ப இருக்கிற ஒரே ஒரு பெரிய பெரும் கருவி. அந்த கருவியை கொடுத்துட்டு இருக்கிற அகரத்துக்கு, அந்த ஆயுதத்தை கொடுத்துட்டு இருக்கிற அகரத்தை நம்ம பார்த்து பாராட்டணுமே ஒழிய, இந்த சில்லற பையனவோ இந்த சில்லற பையனோட தம்பி ஒருத்தர் இருக்காங்கல்ல, விஜய் ஒருத்தர், யாரெல்லாம் படிச்சு நல்ல மார்க் வாங்கினாங்களோ அவங்ககிட்ட எல்லாம் கொண்டு போய் காசு கொஞ்சம் காசை கையில கொடுத்துட்டு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்க. ஒருத்தன் வெக்கமே இல்லை. நான் இந்த மூணு பேர்த்தையும் நான் வந்து எப்படி பாக்குறேன் அப்படின்னா, சோசியல் சயின்ஸ் அப்படின்னு வச்சோம்னு வச்சுங்களேன். இந்த சோசியல் சயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அகரம் சூர்யா. சோசியல் இன்ஜினியரிங் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறது தெரியுமா? சோசியல் இன்ஜினியரிங்னா டீவியேஷன் பாலிடிக்ஸ் பண்றது பேர் சோசியல் இன்ஜினியரிங். அது பிஜேபி நல்லா பண்ணும். அந்த சோசியல் இன்ஜினியரிங் பண்ற வேலையை தமிழ்நாட்டுல செஞ்சுட்டு இருக்கிறவங்க ரெண்டு பேர். ஒருத்தர் புதுசா வந்த விஜய், ஒருத்தர் புதுசா வந்த சீமான், இன்னொருத்தர் பழசா இருக்கிற விஜய். பாஜகவின் விஜயும் தவெகவின் சீமானும் சேர்ந்து அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஒரு மாட்டேங்கிறாங்க.
நன்றிங்க ஐயா. இவ்வளவு நேரம் எங்களோடு உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களோடு உங்களுடைய இந்த நேர்காணல் தந்தமைக்காக மிக்க நன்றி.
நன்றி.